ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் ஆச்சரியங்கள் காத்திருக்கு அப்படின்றத நம்ம தொகுத்து இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்க இருக்கிறோம். ஸோ அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக அமையும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதிங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் பாக்யாதிபதி ஒன்பது குடையவன் இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது, ராசியை பார்த்து கொண்டுள்ளது அற்புதமான ஒரு கிரக அமைப்பாக கருதப்படுதுங்க. இது தவிர ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுவதும் மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான நல்ல நன்மைகள், பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய இந்த தருணத்துல நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் உங்கள் வசதி வாய்ப்புகளை வந்து நீங்கள் பெருகிக் கொள்ள முடியுங்க. எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வலுவாக காண காணப்படுவீங்க. நீதி ரீதியாகவும் இன்றைய தினம் மன ரீதியாகவும் நீங்கள் நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலத்தை பெறுவதாக நீங்கள் இன்றைய தினம் உணர முடியுங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாக நீங்கள் இன்றைய தினம் உங்களை வந்து நீங்கள் உணர முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அனைத்து விதமான நன்மைகளும் இன்னைக்கு காத்திருக்குங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதன் காரணமாக பல வாய்ப்புகளை வந்து நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுங்க. ஏன்னா அது எல்லாத்துக்குமே உங்களது உடல் உழைப்பு கண்டிப்பாக ஒத்துழைப்பு தரும். இப்பொழுது திருமண வரன்கள் உங்கள் வீடு தேடி வரும்போது அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வரன்கள், உங்களுக்கு மனதிற்கு பிடித்தபடி வரன்கள் இப்பொழுது உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதனால உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நீங்கள் சிறப்பாக வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பிசினஸ் பீப்புள், அதாவது வியாபாரிகளுக்கு இந்த தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சீராகக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் புதிதாக சில கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். நல்ல தனலாபம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல உயர்வான சூழ்நிலை தாங்க இருக்குங்க. கெத்தான சூழ்நிலை இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக ஏதாவது டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் வாங்கணும் அப்படின்னா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளை இன்னைக்கு நீங்க ரொம்ப ஆர்வமாக செயல்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பயணங்கள் மூலமாக தான் அந்த அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஆனால் பயணங்களின் போது திட்டமிடல் அவசியம்.
இன்னைக்கு உங்களுக்கு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகம் இருக்குங்க.
உங்களது வாழ்க்கை துணை கூட உங்களால் இது வரைக்கும் தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள், மனதை உறுத்தி கொண்டே இருந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பேசி தீர்க்க முடியும். சூரியனை கண்ட பனித்துளி போல அது காணாமல் போவதை, உங்கள் பிரச்சனைகள் வந்து காணாமல் போவதை நீங்கள் உணர முடியுங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்னைக்கு. உங்கள் வாழ்க்கை துணையர் கூட உட்காந்து பேசுங்க. மன தெளிவு இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சிந்தனை வளம் பெருகும். நிறைய புதிய ஐடியாக்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்களே எதிர்பார்க்காத வகையில சில பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பொருள் வந்து ஆடம்பரமா வாங்கலாமா அப்படின்லாம் யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா உங்களுடைய கடன் என்ன இருக்கு, உங்களுடைய தொல்லைகள் என்னென்ன இருக்கு, நிதி நெருக்கடிகள் என்ன இருக்குங்கிறத நீங்க முதல்ல வந்து அனலைஸ் பண்ணிட்டு அதெல்லாம் சால்வ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஆடம்பரமான சில பொருட்களை வாங்கணும், நல்ல ஒரு கெத்தா வாழணுங்கிற ஆசையெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு பெருகும். சமுதாய பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு கெத்தான செல்வாக்கான சூழ்நிலை அமையக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. பிரபலமான விஐபிகளுடன் இன்னைக்கு அறிமுகம் ஆவாங்க. அவர்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. ஏதாவது போட்டித் தேர்வுகளை கலந்துக்கிறீங்க அப்படின்னா அதன் மூலமாக மாணவர்களுக்கு சாதகமான ரிசல்ட் கிடைக்குங்க. அதனால எந்த விதமான தேர்வுகளையும் கண்டிப்பாக நீங்க தள்ளிப்பட வேண்டாம். நீங்க கண்டிப்பாக அதில் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மனத்தெளிவு இருக்கிறதுனால சிறந்த வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் கோபப்படக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த உங்க காதலர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார் அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் வந்து கோவப்படுறதை விட உங்க காதலரை புரிந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொண்டால் நல்லது. எந்த விஷயங்கள் நடந்தாலும் சரிங்க, காதல் வாழ்க்கையில கோவப்படாம என்ன விஷயங்களை வந்து உங்க காதலர் வந்து சொல்றாரு, அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத நீங்க கண்டிப்பாக காது கொடுத்து கேட்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நீங்க ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடலாம். மேலும் அவுட்டோர் நிகழ்ச்சிகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா வெளிப்புற நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா அதையும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அது ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய சிந்தனைகள்ல நீங்களா யோசிக்கக்கூடிய சில விஷயங்கள்ல நல்ல எதிர்பாராத நல்ல ஒரு சிறப்பான நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால மற்றவங்க சொல்றதை கேட்கறத விட நீங்களே ஏதாவது விஷயத்துல கர்ஸ் பண்ணி நீங்க உங்க தேர்வை வந்து செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஏதாவது ஆப்ஷன்ஸ் உனக்கு உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த உங்க புத்திசாலித்தனத்தையே பயன்படுத்தி நீங்க வந்து அந்த தேர்வை வந்து செய்து கொள்ளுங்கள். நீங்க செலக்ட் பண்ணிக்கிற கூடிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தெரிந்த சில நபர்கள், நெருக்கமானவர்கள், நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் வந்து இன்றைய தினம் நிதி நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய வகையில சில அசௌகரியமான நிகழ்ச்சியை வந்து செய்து விடுவாருங்க. அதனால உங்களது நிதி நிலைமையை வந்து மற்றவங்க கையாள நீங்க அனுமதிக்க கூடாதுங்க. வரம்பு மீறி மற்றவங்க உங்க பணத்தை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு நீங்க அனுமதிக்காம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனு குறைந்த உங்களது காதலருடனும் உங்க வாழ்க்கை துணையுடனும் நீங்கள் வந்து அன்பான பேசி நல்ல ஒரு வார்த்தைகளை புரிந்து கொள்ளக்கூடிய தருணங்களை உருவாக்கி கொண்டால் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக அமைங்க. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு சூப்பரான சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்களுக்கு ஏதாவது ஓய்வு நேரம் கிடைக்குது அப்படின்னா அந்த ஓய்வு நேரத்தில் வந்து உங்கள் வீட்டை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுல, வீட்டை பராமரிக்கிறதுல கொஞ்சம் நேரத்தை செலவிடலாங்க. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையினருடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கலாங்க. அதுக்கு நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி அவருக்கான உதவிகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால என்ன ஆகும், நீங்கள் ஜாலியாக தானே சிரித்து பேசிட்டு நேரத்தை வந்து கடத்திட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் உங்களுக்காக சில பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க உங்கள் குடும்பத்தில். அதனால குடும்ப உறுப்பினர்கள் வந்து கோவப்படுவாங்க. அதனால உங்கள் நண்பர்கள் கூட நீங்கள் வந்து பழகக்கூடிய நேரத்தை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு குடும்பத்துக்காகவும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சில பிரச்சனைகள் காணாமல் போகும். அதனால சந்தோஷம் கண்டிப்பாக வந்து சேரும். எதிர்பாராத சில பண வரவுகள் கை கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சில விஐபிகள் சில முக்கியமான சமுதாய புள்ளிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து மனசுல வந்து அதிகமான தெளிவை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உங்க சிந்தனையில நல்ல ஒரு தெளிவு இருக்கும். அதனால உங்களுடைய விருப்பத்தை தான் நீங்க வந்து இறுதி பண்ணிக்கணுங்க, ஃபைனலைஸ் பண்ணிக்கணும். மற்றவங்க நிறைய விஷயங்களை சொல்லி குழப்புவாங்க, இதை பண்ணினா இது கிடைக்கும், அதை பண்ணினா இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுக்கு உள்ளுணர்வு ஒன்று தோணும், இதை பண்ணாதான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா நீங்கள் நினைக்கிறதாங்க செய்யணும். ஸோ அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் பெற முடியும். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள் சூப்பராக நல்ல ஒரு தேர்வாக அமையுங்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய செலெக்ஷனை இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் வந்து கற்றுக்கொள்ள முடியக்கூடிய சூழல் உங்களுக்கு இருந்தாலும் ஆடம்பரமாக வாழக்கூடாதுங்க. ஏன்னா ஆடம்பரமாக வாழ்றதுக்கான வாய்ப்புகளும் அதற்கான ஆர்வமும் இன்னைக்கு உங்களுக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.